விண்ணேற்பு அன்னை திருநாள் ஜெபம். இன்றைக்கு ஓர் விசேஷமான நாள். அன்னை மரியாளின் விண்ணேற்பு திருநாள். அன்னையின் வாழ்வு புனிதமானதாக இருந்ததால் ஆண்டவர் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எழுந்தருளும் இந்த பெரும் பேற்றை அன்னைக்கு அருளினார். அந்த மகா சக்தி உடைத்தான விண்ணேற்பு அன்னையிடம் நம் வேண்டுதல்களை சமர்ப்பித்து இந்த விசேஷமான நாளில் இந்த பின்வரும் ஜெபத்தை ஜெபித்து அன்னையின் இரக்கத்திற்காக, கிருபைக்காக, ஆசீருக்காக உருக்கமாக மன்றாடுவோம். தேவமாதா மோட்சத்துக்கு அழைத்துக் கொள்ளப்பட்டதன் பேரில் ஜெபம். மகா மகிமை பிரதாபத்தோடு பரலோகத்துக்கு எழுந்தருளின பரிசுத்த தேவமாதாவே, நீர் சரீரத்தோடு வான மண்டலங்களை கிழித்தேறின மகிமை உமது சுகிர்தங்களுக்கு ஏற்ற வெகுமானந்தானே. அதேனெனில் மண்ணால் உண்டாக்கப்பட்ட சரீரம் மண்ணாய் போக வேண்டுமென்று ஆதாம் செய்த பாவத்துக்கு ஆக்கினையாக கட்டளையாயிருந்தாலும் உம்மிடத்தில் அப்படிப்பட்ட பாவத்தின் அடையாளம் முதலாய் காணாததினால் அதற்குள்ள ஆக்கினையும் காணவில்லையே. அதனால் ஆண்டவர் தாம் மரித்தோரிடத்தில் நின்று எழுந்தருளினது போல உம்மையும் உயிரோடு எழுந்தரிக்க பண்ணினார். தம்முடைய சரீரம் அழியாமல் இருக்க பண்ணி தம்முடைய திருத்தேகம் நாலு வரப்பிரசாதங்களினால் அலங்கரிக்கப்பட்டது போல அவ்வலங்காரத்தை உமது சரீரத்துக்கும் கொடுத்தார். கடைசியாய் அவர் தாமே சரீரத்தோடு வானத்துக்கு ஏறினது போல உம்மையும் அந்தப்படி ஆத்தும சரீரத்தோடு ஏற பண்ணினாரே. நீர் பரலோகத்துக்கு ஏறினபோது சந்திரன் உம்முடைய பாதத்தை தாங்க, சூரியன் உம்முடைய உடலில் போர்வையாய் படிய, தாரகை கணங்கள் உமது சிரசில் மகுடமாய் விளங்க, தூதர்கள் ஸ்துதியங்கள் பாட, பரமண்டலத்தில் சேர்ந்த உடனே பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்துவால் நித்திய பரலோக ராஜேஸ்வரியாக முடிசூட்டப்பட்டீரே. ஆ, இவ்வித வெகுமான மகிமையோடு பரலோகத்துக்கு எழுந்தருளிய உம்மை கண்ட அடியேன் என்றுதானே உம்மோடே பறந்து வரத்தக்க ஆசையோடு இருக்கின்றேன். ஆனாலும் இந்த மண் சரீர பாரத்தோடு இப்படிப்பட்ட நன்மை பெற நான் பாத்திரமாகாதபடியால் இன்று உம்மோடு என்னுடைய நினைவை பரலோகத்துக்கு உயர்த்தி இவ்வுலகத்தை மறந்து நடக்க பண்ணியருளும். அப்படியே சாகுந்தனையும் உம்முடைய சலுகையால் நான் நடந்து உமக்கு பணி செய்து என் ஆத்துமம் பரலோகத்தில் சேர்ந்து எக்காலமும் உம்மை கண்டு ஸ்துதித்து மோட்ச ஆனந்தம் அனுபவிக்கும்படி கிருபை பண்ணியருளும். ஆமேன்.